அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசண்டாக எல்லோரும் போடக்கூடிய ஒரு பதிவு வந்து இந்த எம்ஏடபிள்யூஎஸில் ரிசர்வ் லிஸ்ட்டு வந்து எப்போ போஸ்டிங் போடுவாங்க அப்படின்னு. இந்த கடந்த ஒரு ஒரு வார காலமாக நம்ம எந்த வீடியோவுமே அப்லோடு பண்ணலை. ஆனால் நிறைய பேர் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் எம்ஏடபிள்யூஎஸை பற்றி வீடியோ அப்லோடு பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும், என்ன உங்களுக்கு இருக்கோ அதை ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு ஏற்கனவே உள்ளவங்களும் கேட்குறாங்க. புதுசாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களும் கேட்டே இருக்காங்க. நம்ம அவங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்கோம். இல்லை அடுத்த போஸ்டிங் கண்டிப்பாக வந்து ரிசர்வ் லிஸ்ட்டை வச்சு கண்டிப்பாக போடுவாங்க, அது எந்த மாற்றமும் இல்லை, ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் ஆகலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம அதை ப்ரீவியஸாக வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது வந்து பல பேருக்கு டவுட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. பல கேள்வியை நம்மக்கிட்ட வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. அந்த கேள்விகளை தொகுத்து நம்ம ஒரு ப்ராப்பராக ஒரு வீடியோ அப்லோடு பண்ணுறோம். ஸோ நம்ம சொல்கிறது தப்பாகாது, கரெக்டாக தான் இருக்கும். அதனால் வந்து எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக இந்த ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணுற பற்றியான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ முழுமையாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணி போடுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணி தான் பேலன்ஸ் போஸ்டிங்கை அவங்க போட போகிறாங்க. அது எந்த விதமான மாற்றமும் வேணாம். யார் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்பாதீங்க. ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணி தான் போஸ்டிங் போட போகிறாங்க. எத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் ஆர்ட்ரு வாங்கி ஜாயின் பண்ணலையோ, எத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் ஆர்ட்ரு வாங்கவே இல்லையோ, அந்த லிஸ்ட்டை கனெக்ட் பண்ணி கண்டிப்பாக அவங்க ரிசர்வ் லிஸ்ட்டில் ஃபாலோ பண்ணி போஸ்டிங் போட போகிறாங்க. ரிசர்வ் லிஸ்ட் அப்படின்னா என்ன? இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, degree standard technical post common rank list. இதே மாதிரி diploma standard technical post common rank list. இதே மாதிரி sanitary inspector post common rank விட்டுருக்காங்க. இந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டில் இருந்து தான் இவங்க இந்த காமன் ரேங்க் லிஸ்ட் படி தான் COUNSELLING கூப்பிட்டு அந்த COUNSELLING மூலமாக அவங்க போஸ்டிங் தேர்வு பண்ணி போயிருக்காங்க. இதில் போஸ்டிங் தேர்வு பண்ண பிறகு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணவங்களுக்கு இப்போ பயிற்சி போய்கிட்டு இருக்கு. பயிற்சியில் ஜாயின் பண்ணவங்க போக சில பேர் ஜாயின் பண்ணாங்க, எத்தனை பேர் எத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வாங்கலை அப்படின்னு ஒரு ஃபுல் லிஸ்ட்டை வந்து கலெக்ட் பண்ணி அவங்க வந்து கூப்பிட கொஞ்சம் டைம் ஆகும் இல்லைங்களா? ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு ஈஸியான வேலை கிடையாது.
Diploma level post, B E level post அப்படின்னு இருக்குது. அதில் ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக டிப்ளமோ லெவல் போஸ்ட்னால் ஒன்றும் இல்லை, அதில் டிஏ இருக்குது, ஓவர்சி இருக்குது, ஜேடிஓ இருக்குது, இந்த மாதிரி நிறையா டிராஃப்ட்ஸ்மேன் இருக்குது, நிறையா இருக்குது. பிஇனா அதில் ஏஇ இருக்குது, ஜேஇ இருக்குது, ஏஇ பிளானிங் இருக்குது, ஓகேங்களா, A E mechanical, A E civil, A E triple E இப்படின்னு இருக்குது. அப்போ இந்த போஸ்ட்டுகளுக்குள்ளே ஒவ்வொரு போஸ்ட்லேயும் B C, M B C, B C Muslim, S C, S C A, S T, general அப்படின்னு பல்வேறு பிரிவுகள் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து அவங்க கலெக்ட் பண்ணி அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி போஸ்டிங் போடுறது ஈஸியான காரியம் கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, எம்ஏடபிள்யூஎஸ் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டு, டிஎன்பிஎஸ்சி மாதிரி அவங்க ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பை கண்டினியூவாக காசு பண்ணக்கூடிய ஒரு ஆணையம் கிடையாது. இவங்க வந்து ஒரு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நிர்வாகம். அந்த நிர்வாகத்தில் வந்து அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்னு ஒன்று இருக்கும், ஓகேங்களா, அது வந்து பாதிக்கக்கூடாது. அப்புறம் வந்து வேலைவாய்ப்பையும் அவங்க போடணும் அப்படின்னா அவங்க அவங்களுக்கு ரெண்டு வேலை இருக்குது. ஒன்று வந்து அவங்களுடைய அன்றாட பணிகளும் பாதிக்கக்கூடாது, இன்னொன்று இதையும் அவங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்படின்னா கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தானே செய்யும். அதுக்கு ஏன் நீங்கள் அவசரப்படுறீங்க அப்படின்னு தான் தெரியலை. ஆனால் கண்டிப்பாக அவங்க போடாமல் போக போகிறது இல்லை, டெஃபினட்டாக போட்டுருவாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நம்ம சொல்கிறோம், அது உண்மையாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். சும்மா வந்து இன்றைக்கே போடலை, இன்றைக்கே நாளைக்கே போடல, ஒரு மாதம் ஆச்சு, ஒன்றரை மாதம் ஆச்சு. டிஎன்பிஎஸ்சிலலாம் ஒரு கவுன்சிலிங் முடிஞ்சு, இப்போ ஃபீல்டு சர்வே கவுன்சிலிங் முடிஞ்சு நீதிமன்றங்களில் வழக்குகள்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியான அந்த வழக்கு இப்போ தான் முடிஞ்சு ஃபோர்த்து கவுன்சிலிங் வச்சுருக்காங்க. ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கே நீங்கள் வந்து இவ்வளோ ஃபீல் பண்ணீங்கன்னா அப்போ அவங்களும் என்ன செய்ய என்ன செய்வாங்க? அதனால் நீங்கள் தேவையில்லாமல் போட்டு ஒரி பண்ணாதீங்க. யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணி தான் போட போகிறாங்க. ஏன் காலதாமதம்னா இதுதான். ஸோ ஒவ்வொரு போஸ்டிங் ஒவ்வொரு டிகிரி வைஸாக எவ்வளோ போஸ்ட் இருக்குது, அது என்னென்ன பிரிவுகளில் எத்தனை பேர் ஜாயின் பண்ணலை. அப்போ நமக்கு வந்து கவுன்சிலிங் ரூல்ஸ் என்ன அப்படின்னா, எந்தெந்த பிரிவுகளில் வேக்கன்ட் இருக்கோ அதை அப்படியே அடுத்த கவுன்சிலிங் கொண்டு போவாங்க. இதுதான் டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு இது. இப்போ உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா, பிசிக்கு பத்து போஸ்ட் இருக்குது, பத்துமே ஃபில்லப் ஆகிடுச்சுன்னா அடுத்த கவுன்சிலிங்கில் பிசி வராது. இதுதான். அப்போ வந்து இதே மாதிரி இப்போ இவங்க ஃபில்லப் பண்ண இந்த போஸ்ட் எல்லாமே ஃபில்லப் பண்ண போஸ்ட்டு. ஸோ ஃபில்லப் பண்ண போஸ்ட்னால் அதை அடுத்த ரிசர்வ் லிஸ்ட்டு வைக்கும்போது ஒவ்வொரு எந்தெந்த கம்யூனிட்டிலாம் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்களோ அந்த கம்யூனிட்டியில் உள்ள போஸ்ட்டை மட்டும் எடுத்து அதே கம்யூனிட்டிக்கு இவங்க கவுன்சிலிங் கூப்பிட்றாங்களா, இல்லை அப்படி தான் அவங்க கூப்பிட்டு ஆகணும். அதான் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு. ஓகேங்களா? இல்லை மொத்தமாக எடுத்து கூப்பிட முடியாது. இப்போ வந்து பிசியில் ஒருத்தர் ஏஇ சூஸ் பண்ணியிருப்பார், அவர் வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஏஇயாக போயிருப்பார். ஸோ அந்த பிசியில் உள்ள ஏஇ என்ன செய்வாங்க, இவங்க அடுத்த கவுன்சிலிங் கொண்டு வருவாங்க, ரிசர்வ் லிஸ்ட்டில் ஃபாலோ பண்ணி கொண்டு வருவாங்க. இதுதான் இப்படி தான் அவங்க பண்ணுவாங்க. எந்தெந்த கம்யூனியில் வேக்கண்ட் இருக்கோ அந்தந்த கம்யூனிட்டி உள்ளவங்களுக்கு தான் வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இது ஒரு வழி. இன்னொன்று என்ன அப்படின்னா, வேறு வந்து அவங்க பண்ண முடியாது. இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எத்தனை போஸ்ட் இருக்கோ அத்தனை போஸ்ட்டை பிசிக்கு இவ்வளவு, எம்பிசிக்கு இவ்வளவு, எஸ்சிக்கு இவ்வளவு, எஸ்சிஏக்கு எஸ்டிக்கு பிரித்து பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியாது. ஆனால் நமக்கு தெரிஞ்சு சொல்லக்கூடிய டிஎன்பிஎஸ்சி நாம்ஸ் படி ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி எந்தெந்த கம்யூனிட்டியில் இருக்கோ அந்த க அந்த கம்யூனிட்டிக்கு தான் அடுத்த கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. அதை பேஸ் பண்ணும்போது எம்ஏடபிள்யூஎஸில் போஸ்டிங் தேர்வு பண்ணிவிட்டு வேறு போஸ்டிங் போனவங்க என்னென்ன கம்யூனிட்டியோ அந்த இதை வந்து தான் அடுத்த கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்ன பண்ணுறாங்கன்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். ஓகேங்களா? இன்னொன்று என்ன அப்படின்னா, ரிசர்வ் லிஸ்ட்டில் நிறையா பேருக்கு நோ வேக்கன்சி வந்துருக்கு, நோ வேக்கன்சி சொல்லிட்டாங்க. அப்போ அவங்கள கூப்பிடுவாங்களா அப்படின்னா, நோ வேக்கன்சின்னு கொடுத்தது அவங்க தானே, நீங்கள் இல்லை இல்லை. அப்போ அவங்க அவங்க கூப்பிட்டானே ஆகணும். ஓகேங்களா? நீங்கள் கவுன்சிலிங் போகும்போது உங்களுக்கு இங்கே வேக்கன்சி இல்லை, நோ வேக்கன்சின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த கம்பெனியில் வேக்கன்சி இருக்குது, அப்போ உங்களை அவங்க கூப்பிட்டானே ஆகணும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நோ வேக்கன்சின்னு தந்தனால இந்த கவுன்சிலில் கூப்பிட மாட்டாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆப்ஷன் தானாங்க வேணால் அவங்க என்ன பண்ணுவாங்களாம், கூப்பிடாமல் இருக்கலாம். இவங்க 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 எப்படின்னா எல்லாரையுமே என்ன சொல்லுவாங்க, பொதுவாக திரும்ப ரிசர்வ் லிஸ்ட்டை விட்டு வான்னு கூப்பிட்டு ஃபில்லப் பண்ணலாம். இப்போ அந்த மாதிரி டைப்பு. அதனால நீங்கள் வந்து நான் நம்ம நமக்கு நோ வேக்கன்சி சொல்லிட்டாங்க அப்படி கிடைக்காது சொன்னால் நம்பாதீங்க. நோ வேக்கன்சி சொன்னது யார்? டிபார்ட்மெண்ட்டு. இப்போ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு கூப்பிட்றது யார்? டிபார்ட்மெண்ட்டு. அப்படி இருக்கும்போது எப்படி உங்களுக்கு நோ வேக்கன்சின்னு அவங்க சீட்லேயும் சொல்லுவாங்க? ஸோ அது வந்து நோ வேக்கன்சின்னு அவங்க கொடுத்தாலும் கொடுக்காட்டி கண்டிப்பாக அவங்க கொடுத்து தான் போஸ்டிங் கவு கவுன்சிலிங்கில் உங்களை நீங்கள் அதுக்கு குவாலிஃபையாக இருக்க பட்சத்தில் உங்களை கூட தான் ஆகணும். யாரெல்லாம் அந்த எம்ஏடபிள்யூஎஸில் கவுன்சிலிங் போய் கிட்ட போய் போஸ்டிங்லாம் திரும்ப வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்கும். நோ வேக்கன்சி கவுன்சிலிங் போகிறாங்க, அவங்களுக்கு முன்னால் உள்ளவங்க வரைக்கும் செலக்ட் ஆகி போயிட்டாங்க. இவங்க போகும்போது நோ வேக்கன்சின்னு வருது. இப்போ இவங்க இவங்க பிரிவுகளில் போஸ்டிங் எடுத்தவங்க ஜாயின் பண்ணாமல் வேறு டிபார்ட்மெண்ட் போயிட்டாங்க அப்படின்னா அது வேக்கன்சி தானே. அப்போ அது வேக்கன்சியாக வரும்போது அது ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணும்போது யார் கடைசி வரைக்கும் போய் ஜாப்ல திரும்ப வந்தாங்களோ அவர் கிடைக்கணும்ல, அதான ஒரு ப்ராப்பர் ரூலு. ஓகேங்களா? இதுதான் வந்து அடுத்தது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ரிசர்வ் லிஸ்ட்டை வந்து லிஸ்ட்டை வந்து ஏன் இன்னும் விடாம வச்சுருக்காங்க அப்படின்னா, விட்ட உடனே அடுத்து என்ன செய்வோம், இன்னும் ரிசர்வ் லிஸ்ட்டு விட்டாங்க, இன்னும் அடுத்து எப்போ போடுவாங்க எப்போ போடுவாங்க அப்படின்னு அடுத்த அடுத்ததில் போயிட்டே இருப்போம்.
உங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு வீடியோவே இருக்குது. நம்ம எம்ஏடபிள்யூஎஸில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கும்போது நம்ம எம்ஏடபிள்யூஎஸில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின ஒரு பையன் வந்து அங்கே உள்ள சார்கிட்ட கேட்பார், சார் எப்போ சார் அடுத்த ஃபாலோ பண்ண போகிறீங்க கேட்பார். அதுக்கு சொல்லுவார் அவர், டுவெண்ட்டி பர்சன்டேஜு வந்து அதாவது எல்லா டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு வந்து ரிசர்வ் லிஸ்ட்டு விட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஒன் டுவெண்ட்டி பர்சன்ட் இல்லை, மொத்த வேக்கன்சியில் வந்து ரிசர்வ் லிஸ்ட்டு வந்து லிஸ்ட்டு வந்து அவர் அவர் சொன்ன வார்த்தை சொல்கிறேன். அதில் நம்ம வீடியோ நெட்டில் அப்லோட் பண்ண முடியாது. ஸோ டுவெண்ட்டி பெர்சன்டேஜு அந்த ரிசர்வ் லிஸ்ட்டு வந்து நம்ம வந்து அப்லோடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். உடனே உடனே திரும்பி கேட்பார், நம்ம இன்னும் அப்லோடு பண்ணலையாம்பார். இன்னும் பண்ணலன்னு சொல்லுவாங்க அவங்க அவங்க ஸ்டாஃபு. ஸோ வந்து கொஞ்சம் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குப்பா, நாங்கள் முடிச்சுட்டு அப்லோடு பண்ணிடுவோம்ப்பா, ஸோ கண்டிப்பாக வந்து போடுவோம், இப்போயே போட்டால் நீங்கள் நிறைய கான்ட்ரவர்சிலாம் இதாயிரும், அதனால் நாங்கள் ப்ராப்பராக எடுத்து நாங்கள் அப்லோடு பண்ணுவோம் அப்படின்னு அவரே சொ அவரே சொன்ன வீடியோவே பல பல இதில் வந்து ஷேர் ஷேர் ஆகிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ரிசர்வ் லிஸ்ட்டை வந்து எப்படி ஃபாலோ பண்ணாமல் போவாங்க? ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறது தான் நம்மளை விட அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பெரிய ரிலீஃபு. திரும்ப ஒரு எக்ஸாம் வச்சு திரும்ப ஒரு சென்டரை உருவாக்கி திரும்ப ஒரு கால்ஃபர் இப்போ பண்ணி பண்ணுறதை விட COUNSELLING அதே மாதிரி இமீடியட் கூப்பிட்டு பண்ணி முடிச்சிட்டா முடிஞ்சிச்சு. ஸோ இதாங்க வந்து நடந்தது, நடக்க போகிறது. ஸோ அதனால் எம்ஏடபிள்யூஎஸில் கூப்பிடல கூப்பிடலன்னு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் இங்கே டைம் ஆயிருக்கு. ஜாயின் பண்ணி இப்போ தான் ட்ரைனிங் போயிருக்காங்க. இதுக்கு அப்புறம் தான் அவங்க ட்ரைனிங் போன பிறகு தான் அந்த ஒர்க்கை ப்ராசஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆரம்பித்து அதை ஒவ்வொரு ஒரு ஈஸியான வேலை கிடையாது இல்லைங்களா? நான் நான் சொன்ன மாதிரி இவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி கிடையாது, இவங்க வந்து நகராட்சி நிர்வாகத்துறை, இவங்க ஒரு டிபார்ட்மெண்ட்டு. ஸோ டிபார்ட்மெண்ட்டு அவங்களுடைய அஃபீஷியல் ஒர்க்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்களே தவிர இவங்க அந்த ஒர்க்கை ஹோல்டு பண்ணிவிட்டு இந்த ஒர்க்கை பார்த்தாங்க அப்படின்னா அது நம்ம காமன் பீப்புளை பாதிக்கும். இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டே எக்ஸாம் வச்சா அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய ஒர்க்கு பாதிக்கும் தான். மாண்புமிகு மதிப்புக்குரிய பிடிஆர் சார் வந்து டிபார்ட்மெண்ட் மூலமாக போடக்கூடிய எல்லா போஸ்ட்டையுமே டிஎன்பிஎஸ்சி கொண்டு வந்தாங்க. நம்மளுடைய பிடிஆர் சார் வந்து இந்த எல்லா போஸ்ட்டையுமே டிஎன்பிஎஸ்சி கொண்டு வரும்போது வெளியிட்ட ஒரு அரசு ஆணையில் அவர் தெளிவாக போட்டிருப்பார், இந்த மாதிரி பொதுத்துறை நிறுவனங்கள், கழகங்கள், வாரியங்கள் இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்குள்ள வேலைவாய்ப்பு பணியிடங்களை அவங்களே தேர்வு வைக்கும் போது அவங்களுடைய அன்றாட பணிகளை பாதிக்குது. அதனால இந்த பணி பணிகள் எல்லாம் இனிமேல் டிஎன்பிஎஸ்சியில் தான் நிரப்பணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் கொண்டு வந்தார். ஏன் ஏன் கொண்டு வந்தார் அப்படின்னா இந்த மாதிரி இதனால தான், இன்னும் தாமதமாகுனால தான். ஓகேங்களா? அதனால பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு அந்த ஒரு ரூல்ஸ் தெரியும், ஒரு நாம்ஸ் தெரியும், அவங்க அடிக்கடி பண்ணிட்டே இருக்காங்க, என்ன பண்ண இது பண்ணணும்னு தெரியும். இவங்க அப்படி இல்லைங்களா, இவங்க ஒரு டிபார்ட்மெண்ட் தானே உங்களுக்கு. அதனால இவங்க வந்து கொஞ்சம் தாமதமாகிறதுங்க இயல்பு தான். அதுக்காக நீ யாருமே பயப்படவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லை. நிறைய கேள்வி கேட்குறாங்க, தப்பு இல்லை. ஆனால் அதுக்குன்னு ஒரு இது இருக்குது இல்லைங்களா? ஒரு நம்மளும் ஒரு நியாயமாக தானே பார்க்கணும். அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுடைய ஒர்க்கு இருக்குது, அதையெல்லாம் தாண்டி இவங்க ஃபுல்ஃபில்லாக இறங்கி இந்த ஒர்க்கை முடித்து அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக இதாகாது. நம்ம அப்பரும் சொல்கிறது தான், வெயிட் பண்ணுங்கள்.
நிறையா பேர் சொன்னாங்க, இந்த எக்ஸாம் கா இந்த இந்த எக்ஸாம் COUNSELLING முடியும் போது நடக்காது, கோர்ட் கேஸ் போட்டிருக்காங்க, கேன்சல் ஆகுதுன்னு சொன்னாங்க. நம்ம அப்பன்னு சொல்லிட்டு தான் இருந்தோம், கேன்சல் ஆகாது, போஸ்டிங் போட்டுருவாங்க போட்டுருவாங்கன்னு. அதனால வந்து நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணி போஸ்டிங் ஆர்டர் வாங்கினவங்க போக மீதமுள்ள ரேங்க் லிஸ்ட் கண்டிப்பாக விடுவாங்க. திரும்ப அதே மாதிரி ஒரு ரேங்க் லிஸ்ட் விடுவாங்க. விட்டுட்டு அதில் உள்ளவங்களுக்கு COUNSELLING கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் போஸ்டிங் போட்டுருவாங்க. அதனால் யாரும் பயப்படவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லைங்கிறது தான் நம்ம சேனல் நம்ம வந்து நம்ம வந்து சொல்கிறோம், தெரியப்படுத்துகிறோம். ஸோ எப்படி அவங்க காமன் ரேங்க் லிஸ்ட்டு விட்டாங்களோ அதே மாதிரி ரிசர்வ் லிஸ்ட்டு லிஸ்ட்டு கண்டிப்பாக அவங்க அப்லோட் பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில் அதே மாதிரி COUNSELLING கூப்பிடுவாங்க. அதே மாதிரி எல்லா ப்ராசஸும் பண்ணிவிட்டு அவங்களையும் கூடிய விரைவில் அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் சிலர் இருக்கிறாங்க, இல்லை சார் ஓட்டு ஓட்டு வரப்போகுது, ஓட்டு வந்தால் போட மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு சம்மந்தமே இல்லைங்க. ஏன் அப்படிலாம் திங்க் பண்ணுறான்னு தெரியல, ஏன் இப்போ ஓவர் எக்ஸ்ட்ரீமாக திங்க் பண்ணுறாங்கன்னு தெரியல. எலெக்ஷனுக்கு சம்மந்தம் கிடையாது. எலெக்ஷன் வந்தால் புதிய போஸ்டிங்கு தான், புதிய கால்ஃபர் தான் பண்ணக்கூடாது, ஏற்கனவே உள்ளதை பண்ணலாம். அதான் ரூல்ஸு, புரிஞ்சுங்களா? எலெக்ஷன் வரும்போது நியூவாக தான் ஒரு போஸ்டிங்கை கால்ஃபர் பண்ணக்கூடாது. ஏற்கனவே கால்ஃபர் பண்ணி உள்ள ஒர்க்கை அவங்க பண்ணலாம். அப்படியே இருந்தாலும் அவங்க எலெக்ஷன் கமிஷன்கிட்ட ப்ராப்பராக அப்ரூவ் வாங்கி பண்ணலாங்கன்னு ரூல்ஸே இருக்குது. அதனால் யாரும் நீங்கள் தேவையில்லாமல் பயப்பட வேணாங்கிறது தான் ஒரு கருத்து. இப்போ தேர்வு பண்ணவங்க பயிற்சியில் போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த பயிற்சி முடியவுமே அவங்க ஜாயின் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா, முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் ஜாயின் பண்ணவங்க அவங்களுடைய ஒர்க்கை பார்த்துட்ருக்காங்க. ஏதாவது இப்போ ட்ரைனிங் ஜாயின் பண்ணவங்க, ஜாயின் பண்ணாதவங்க அவங்க வேறு இதில் போஸ்டிங்கில் போய் சேர்ந்துருப்பாங்க. ஓகேங்களா, முடிஞ்சிச்சு. அப்போ எவ்வளோ வேக்கன்ட் இருக்கோ அதை எடுத்து அவங்க அப்லோடு பண்ணி அடுத்த ஸ்டெப்பை ஆரம்பிக்க போகிறாங்க. அதனால் municipal administration and water supply department அவங்க டிபார்ட்மெண்ட்டு ஒர்க்கையும் இந்த ஒர்க்கையும் பார்க்கறனால கொஞ்சம் ஸ்லோவாகத்தான் செய்யும். ஆனால் எக்காரணம் கொண்டும் அது ஸ்டாப் ஆகாது. அடுத்து புதிய கால்ஃபர் எப்போ வரும் அப்படின்னு கேட்குறாங்க. புதிய கால்ஃபர் கண்டிப்பாக வரும், அது எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதில் இந்த ஜேஇ ஏஇ போஸ்டிங்கை விட அதுவும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை விட இந்த அசிஸ்டன்ட், டைப்பிஸ்ட்டு இந்த மாதிரி அஃபீஷியல் போஸ்ட்டு தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜேஇ ஏஇ போஸ்ட் இருக்குமா அப்படின்னு நமக்கு கொஞ்சம் இருக்கலாம், இல்லாமல் கூட போகலாம். ஓகேங்களா, அது ஒன்று. அப்போ இன்னொன்று கேட்குற கேள்வி என்னென்னா, அந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய நூற்றி பத்து இந்த வேக்கன்சி என்ன சார் ஆகுன்னு. நூற்றி பத்து வேக்கன்சி வந்து இன்னும் அவங்க இதாகலை, அது என்ன முடிவு வருதுன்னு தெரியல, வரும்போது தான் தெரியும். அதுவும் எந்த அப்டேட்டும் இல்லாமல் அப்படியே இருக்குது. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரும் வந்து தேவையில்லாமல் இந்த ஏதாவது ஒன்றை போட்டு பரப்புவாங்களே அதெல்லாம் நம்பாதீங்க. ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம வீடியோ நம்ம நம்ம வீடியோ டெய்லி போடணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம டெய்லி போடணும் அவசியம் கிடையாது. நம்ம கிடைக்கக்கூடிய தகவல் உண்மையாக இருக்க பஸ்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நம்ம நினச்சா ஒரே நாளில் பத்து வீடியோ கூட போட்டிருக்கோம், இல்லை வீடியோ விடாமல் இருந்திருக்கும். ஓகேங்களா? நம்ம கண்டென்ட் இருந்தால் போட போகிறோம், அவ்வளோதான். டெய்லி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நமக்கு வந்து அவசியம் இல்லை. தேவை இருந்தால் வீடியோ போடலாம். அதனால் நம்ம ஒரு அஃபீஷியல் டேட்டா நமக்கு நமக்கு வந்து அதாவது இவங்க கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தா நமக்கே நமக்கு கூட நம்ம நம்மளே கன்ஃபியூஸ் ஆகிரும். அந்தளவுக்கு அவங்க கேள்வி கேட்குறாங்க. அந்த மாதிரி எக்ஸ்ட்ராலாம் குழம்பாதீங்க. ரிசர்வ் லிஸ்ட்டு வரும், வெயிட் பண்ணுங்கள், அவ்வளோ முடிஞ்சு போச்சு. டிஎன்பிஎஸ்சியை கம்பேர் பண்ணும்போது இது வந்து எவ்வளவோ என்னது நமக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து இவங்க வந்து ரொம்ப நாள் இவங்க வெயிட் பண்ணி போஸ்டிங் போடல, ஒன்றே ஒன்றே போட்டாங்க இல்லைங்களா? எல்லாம் முடித்தாங்க. உச்சநீதிமன்றத்தில் கேஸ் இருந்த போதே உடனே போய் அதை அது இது பண்ணி முடித்தாங்க இல்லைங்களா? அப்புறம் ஏன் நீங்கள் ஒரி பண்ணிக்கிறீங்க? ஸோ அதனால் கண்டிப்பான முறையில் அடுத்து ரிசர்வ் லிஸ்ட்டை விட்டுருவாங்க. அது ரொம்ப நாள் தாண்டாது. நீங்கள் யாரும் பயப்படவோ ஃபீல் பண்ணவோ வேணாங்கிறது தான் நம்ம சேனலோட பணிவான கருத்து. ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். எந்த அப்டேட்னாலும் நம்ம முறையாக ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி நமக்கு வாட்ஸ்அப்லேயும் ஃபோன்லேயும் கால் பண்ணி நமக்கு நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இன்னொன்று என்ன அப்படின்னா, போஸ்டிங் வந்து ரிசர்வ் லிஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறது, ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது, அப்லோட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் தெரியும். புரிஞ்சுங்களா? இவங்களா யாராவது ஒருத்தவங்க போகிற போக்கில் போட்டு விட முடியாது. டிபார்ட்மெண்ட்டுங்கிறது எல்லா மேட்ருமே ஓப்பனாக ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா? அவங்க சார் சொல்லிட்டாங்க, ரிசர்வ் லிஸ்ட்டு இப்போ செப்பரேட்டாக விடுவோம்னு எல்லா இதுக்கும் கீழே விட்டாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது எதுக்கு ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணாமல் எப்படி போஸ்டிங் போடுவாங்க? பல பேர் என்ன கேட்குறாங்க, ரிசர்வ் லிஸ்ட்டு எல்லாம் போஸ்டிங் போடுவாங்க சார், சார் ரிசர்வ் லிஸ்ட்டு இல்லையாமே, திரும்ப எக்ஸாம் வைப்பாங்களாமே அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. ஸோ இதுதான் நம்மளுடைய ஃபைனல் இது. ஸோ அடுத்து எந்த அப்டேட்னாலும் நம்ம ப்ராப்பராக அப்லோட் பண்ணுவோம். வெயிட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கமெண்ட்டை பார்த்து தான் இருக்கேன், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வேறு ஏதாவதுனா எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, கால் பண்ணுங்கள். நான் அட்டன் பண்ணலனா கூட திரும்ப இன்னொரு பண்ணுங்கள், திரும்ப கூப்பிட்டு நானே பேசிடுவேன். ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம், வெயிட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் வந்து எல்லாருக்கும் போஸ்டிங் கிடச்சிரும். Thank you.